World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி எனது குருநாதரின் திருப்பாதம் தொழுது இந்த இனிய தருணத்தில் உங்களோட பேசுறது மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒரு 5 நிமிடம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு 12 கோடி கொடுக்கலான்னு இருக்கேன். எத்தனை கோடி? 12 கோடி போதுமில்ல லைஃப்பில் எல்லாருக்குமே போதும் தானே? 12 கோடி. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புறநானூற்றுலேருந்து ஒரு சின்ன ஒரு நிமிஷ கதை. சோழர் காலத்தில் ஒரு அரசர் தன்னுடைய சகாக்களுக்கு ஒரு அருமையான ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, நாளைக்குள்ளே எல்லாரும் 4 கோடி பாட்டு இயற்றி எனக்கு சொல்லணும் அப்படின்றது தான் அவருடைய கூற்று. அரசவை புலவர்கள் எல்லாம் தடுமாறுறாங்க, எப்படின்னா 4 கோடி பாட்டை வந்து ஒரே நாளில் இயற்றுறது, அப்படி முடியுமா சாத்தியமா அப்படின்றதெல்லாம் ரொம்ப கவலையில் இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஔவையார் வரார். ஓகேங்களா? ஔவையார் வந்து 4 வரிகளில் 4 கோடி பாட்டு எழுதி, அந்த பாட்டு பேர் இருக்கு, விளக்கம் கொடுக்கறதுக்கு நேரம் இல்லை. ஸோ 4 வரிகளில் 4 கோடிகளுக்கு விளக்கம் கொடுத்து இதுதான் 4 கோடி பாட்டு அப்படின்னு சொல்லி ஒரு நிமிடத்தில் 4 கோடி அந்த தன்மையை வந்து கொடுத்து அந்த சபையில் வந்து மிகப்பெரிய ஒரு மதிப்பு பெறுறார். இப்போ அதே மாதிரி ஜோதிடத்தில் நாம் எல்லாருமே என்ன அப்படின்னா, வாழ்க்கை ஃபுல்லாக நமக்கு எப்பயுமே பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய 12 பாவம் தான் உலகத்தை இயக்குதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த 12 பாவத்துக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் நம்ம பார்த்தா போதும், திருக்குறள் மாதிரி. ஓகேங்களா? என்ன அப்படின்னா, எது கிடைக்கும் எது கிடைக்காது. ஓகேங்களா? உனக்கு இந்த கொடுப்பனை இருக்கு, உனக்கு இந்த கொடுப்பனை இல்லை, இதுதான் விஷயம். ஓகேங்களா? நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். இது லக்னத்துக்கு மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்பது பாக்கியஸ்தானத்தோட பாக்கியஸ்தானம் இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். முதல்ல எல்லா கிரகத்துல ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, கிரகங்கள் லக்னம் உட்பட எல்லா கிரகத்தையும் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பாவத்திற்கும் அதனுடைய 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரே ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்றேன், நீங்க மீதி 12 பாவத்துக்கு போட்டுக்கோங்க. தனுசு லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு. தனுசு லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்கார். அவருக்கு லக்னாதிபதி 4ஆம் அதிபதி குரு பகவான், ரைட்டுங்களா? லக்னாதிபதி 4ஆம் அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து அவருக்கு ஜாதகத்துல 5ஆம் இடத்துலயே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ரைட். இப்ப 5ஆம் இடத்துல இருக்காரு, ஆனா அவர் 6ஆம் அதிபதி சாரம் வாங்கியிருக்காரு.
பரணி நட்சத்திரத்தில் இருக்காரு. அப்ப நமக்கு என்ன கன்ஃபியூஸ் ஆகும்? ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்காரு, ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்துல கூடிய குரு பகவான் ஆறாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்காருன்ற ஒரு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? இந்த சாரத்தை தூக்கி ஓரம் போடுங்க. இப்போ இன்னொரு ரூல் எடுங்க. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்திற்கு ஐந்தாம் இடம் எது? சிம்மம். அதுக்கு ஒன்பதாம் இடம் எது? குரு. ஓகேவா? அப்ப இந்த தொடர்புகளில் சூரியனுடைய பார்வை சேர்க்கை அந்த குரு பகவானுக்கு இருந்தது அப்படின்னா அந்த குரு பகவான் லக்ன பாவத்தையும் லக்ன பாவத்துக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் கொடுத்துருவார். லக்ன பாவத்துக்கு உண்டான அனைத்து சுகபோகங்களையும் கொடுத்துருவார். புரிஞ்சுதா? இப்ப நாலாம் பாவத்துக்கு எடுத்துக்குவோம். நாலாம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவம் எது? எட்டாம் பாவகம். நாலாம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவகம் எது? எட்டாம் பாவகம். நாலாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவகம் எது? 12ஆம் பாவகம். நாலாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவகம் எது? 12ஆம் பாவகம். இப்ப இந்த நாலாம் அதிபதி 8 லக்னத்துக்கு 8 12 குடையினுடைய பார்வை சேர்க்கையில் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, அம்மா எல்லாமே கிடைக்கும். புரிஞ்சுதா? ரூல் புரிஞ்சுதா? இப்ப ஒரு பாவத்தை பார்க்கும்போது அந்த பாவம் அந்த பாவத்தில் இருந்து ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துடைய தொடர்பில் வருகிறதா என்று பாருங்க. அதுதான் பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியத்துடைய பாக்கியம். ரைட்டா? இப்படி நீங்க ஒவ்வொரு பாவத்துக்கும் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் கிடைக்குன்ற விஷயத்தை இதை வச்சு சொல்ல முடியுமா முடியாதா? உனக்கு வீடு அமையுமா? உண்டு. என்ன வேணா கேள்வி கேட்கட்டும், அதுக்கு 5 9 தொடர்பு இருக்கா? இருக்கு. முடிஞ்சு சொல்லிடலாம். எது கிடைக்காது, எது கிடைக்காது. இதே ரூல் தான், சின்ன திருத்தம். எந்த பாவத்துக்கு நீங்க பாக்குறீங்களோ அந்த பாவத்துக்கு அந்த பாவத்திலிருந்து எட்டாம் அதிபதி சம்பந்தம் வந்துச்சுன்னா அது கிடைக்காது. புரிஞ்சுதா? இப்ப இதே தனுசு லக்னம் நாலாம் இடம் சார்ந்த கேள்வி கேட்கிறோம், வீடு கிடைக்குமான்னு கேட்கிறாங்க, ஏதாவது ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல எட்டாம் இடம் எது? துலாம். நாலாம் இடம் என்ற மீனத்துக்கு எட்டாம் இடம் என்பது துலாம். அப்ப சுக்கிரனுடைய தொடர்புல இந்த குரு பகவான் வந்தாருன்னா அவங்களுக்கு எது கிடைக்காது. புரியுதுங்களா? அப்ப நான் ஒரு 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 கிரகத்துக்கு ஒரு பாவத்துக்கு ஒரு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னா ஒரு பாவகம் தன்னுடைய 5 9 தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா 100% கிடைக்கும். என்னம்மா இந்த பகை, நட்பு, சாரம் எதையுமே தூக்கி எல்லாம் ஓரம் போடுங்க. இது எளிமையான ஒரு கணக்கு மட்டும்தான். ஓகேங்களா? இதை விட இன்னொரு எளிமையான கணக்கு சொல்றேன். உங்களுடைய ராசி லக்னம் இருக்கும், நவாம்ச லக்னம் இருக்கும், இருக்குமா? ஒரு கிரகம் ராசி லக்னம் எந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கோ அதை வந்து ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. நவாம்சம் எங்க வருதுன்னு பாருங்க. அதுல இருந்து எண்ணி வர 6 8 வந்ததுன்னா கிடைக்காது. புரிஞ்சுதா?
ஒரு கிரகம் ஒரு லக்கணமே எடுத்துக்கோங்க. ஒருத்தர் தனுசு லக்கணங்க, பூராடம் 1ஆம் பாதத்தில் இருக்காங்க, பிறந்தது. பூராடம் 1ஆம் பாதம் எங்கே வரும்? சிம்ம நவாம்சத்தில் வருமா? அப்போ இங்கேருந்து என்ன வரும்? எத்தனாவது? 9ஆம் இடம். அனைத்து விதமான பாக்கியங்களையும் இந்த ஜாதகர் பெறுவார். எப்போது என்றால் இவருக்கு குழந்தை பிறந்த பிறகு. காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் அது. புரிஞ்சுதா? இதே பூராடம் 2ஆ இருந்ததுன்னா காலபுருஷனுக்கு அது 6, இவங்களுக்கு அது எத்தனை? 10. இவர் தன் கையில் ஊன்றி தானே சுயமாக முயன்று ஒரு தொழிலை செஞ்சா பொழைச்சுக்குவார். புரியுதுங்களா? தானே முதலாளி, தானே தொழிலாளி. ரொம்ப அதிகமாக முதலீடு போட்டு வேலைக்கு ஆள் போட்டு ஜெயிக்க முடியாது. அப்ப லக்னம் என்பது தீர்மானிக்கக்கூடிய உங்களுக்கு அமைப்பு, விதை அதுதான். நீ என்ன அனுபவிக்க போற, நீ எதை சாதிக்க போற அப்படின்னு சொல்றது லக்னம் தான். ஓகேங்களா? லக்ன புள்ளி உங்களுக்கு அழகா தெளிவாக படங்காட்டு காட்டிடும். இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு பாவத்துக்கும் பார்த்துக்கலாம் எது கிடைக்கும், அதாவது துல்லியமான பலன், இவங்க அனுபவிக்க முடியும், அனுபவிக்க முடியாது அப்படின்ற விஷயங்களை பார்க்கணும். பொதுவாக நம்ம மேஷத்துக்கு தர்மராசி, ரிஷபத்துக்கு கர்மராசி, மிதுன காமராசி, கடகம் மோட்ச ராசி அப்படின்னு சொல்றோம்ல. இந்த ராசிக்கு ஏன் அந்த பேர் வச்சாங்க? பெரியவர்கள் வச்சிருக்காங்க இல்லையா? தர்மராசின்னு ஏன் தர்மராசின்னு பேர் வச்சாங்க? எத்தனை பேர் யோசிச்சிருக்கிறோம்? யார் சொன்னாலும் இந்த நிமிஷத்துல 200 ரூபாய் பரிசு. தர்மராசிக்கு ஏன் தர்மராசின்னு பேர் வச்சாங்க? கர்மராசிக்கு ஏன் கர்மராசின்னு பேர் வச்சாங்க? இன்பராசிக்கு ஏன் இன்பராசின்னு பேர் வச்சாங்க? லக்னத்துக்கு 9வது வீடு தனுசு இல்லை, அது இல்லை இல்லை. ஓகே, டைம் ஆகுது, நானே சொல்லிடுறேன். சிம்பிளுங்க. நம்ம முன்னோர்கள் அவங்க ஆழ்ந்து அனுபவிச்சதை நம்ம இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்ம எதையுமே கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்கிற வார்த்தையை நான் என்னைக்குமே பயன்படுத்த மாட்டேன். ஓகேங்களா? எதுவுமே நம்ம கொண்டு வரல. முதல்ல நம்ம ஜஸ்ட் ஷேரிங் தான். எனக்கு கிடைக்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு கிடைக்கிறத நான் எடுத்துகிட்டு போகிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? Simple logic. அதாவது மேஷத்தில் இருக்கக்கூடிய புள்ளி என்ன? முதல் புள்ளி என்ன? அஸ்வினி 1. எங்கே முடியுது? என்ன புள்ளியில் முடியுது? கிருத்திகை 1ல் முடியும். நவாம்சத்தில் எங்கே வரும்? தொடக்கம் எங்கே? மேஷத்தில் ஆரம்பிச்சு தனுசுல முடியுதா? 9ஆ? தர்மம் வந்துருச்சா? கிருத்திகை 2 எங்க ஆரம்பிக்கும்? ரிஷபத்தில் ஆரம்பிக்கும். கிருத்திகை 2வது பாதம் எங்க ஆரம்பிக்கும்? மகரத்தில் ஆரம்பிக்கும். அது காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடு? 10வது வீடு. அங்க எது லாஸ்ட் புள்ளி? ரிஷபத்தில். மிருகசீர்ஷம் 2 எங்க முடியுது?
கன்னி வீட்டில் முடியும். கன்னி வீட்டில் முடியுதா? காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம்? 6ஆம் இடமா? 10ல் தொடங்கி 6ல் முடியுதா? 1 5 9 தொடர்பு தர்மம். 2 6 10 வந்தா பொருளீட்டக்கூடிய ராசியா, கர்ம ராசியா? 3. அடுத்தது வாங்க, மிருகசீர்ஷம் 3 எங்க ஆரம்பிக்குது? மீன் துலா நவாம்சத்துக்கு வாங்க. துலாம்ல ஆரம்பிச்சு எங்க முடியுது? புனர்பூசம் 3ல முடியுது. புனர்பூசம் 3 மிதுனத்தில் வரும், நவாம்சத்தில் இல்லையா? அப்ப எங்க ஆரம்பிக்குது? காற்று ராசியான துலாம்ல 7ல ஆரம்பிச்சு 3ல முடியுது. ஓகேங்களா? அப்ப இது காம திரிகோணம், இந்த லிங்க் வந்துருச்சா? நாலாவது என்னதுங்க? புனர்பூசம் 4 எங்க ஆரம்பிக்குது? கடகத்துல தான். இங்க முடியுது ஆயில்யம் 4 மீனத்துல. அப்ப இது என்னதுங்க? 4 8 12 தொடர்பு. அப்ப இது மோட்ச ராசி. அப்ப ஒவ்வொன்றும் ஜோதிடம் அடிப்படை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன், எதுக்கு, எதனால், எப்படி என்ற கேள்விகளை நீங்க எப்ப கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு உலகில் ஆக சிறந்த ஜோதிடர்களாக நீங்க வருவீங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாடிக்கையாளர் நம்மளோட புத்திசாலியா இருக்காங்க, ரொம்ப ரொம்ப புத்திசாலிங்க. அதனால நம்ம அவங்களோட புத்திசாலியா இருக்கணும். ரைட்டுங்களா? ஸோ அதை வந்து ஞாபகப்படுத்திக்கங்க. இன்னும் ஒரே ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுத்து முடிச்சிடுறேன். டைமிங் பாருங்க. இப்போ உங்க டைம்ல என்ன டைமிங் ஓடுது பாருங்க. அதாவது 2:25லேருந்து 30க்குள்ள. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒருத்தர் வரல வராங்க அப்படின்னா 6ஆம் பாவகம் இயங்கிட்டு இருக்கு. 6ஆம் பாவகம் இயங்கிட்டு இருக்கு. 6ஆம் பாவத்துல நட்சத்திரங்கள் என்ன வருங்க? உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த எழுத்துக்குள்ள இருக்கணும் உள்ள வருவான். இந்த எழுத்துக்கள்ல பிறந்தவங்க தான் வருவாங்க. புரியுதுங்களா? இந்த எழுத்துக்குடைய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க தான் உள்ள வருவார்கள். அவர்கள் உங்க வீட்டில் இருப்பாங்க. உங்க வீட்டில் பூபதினு பேர் இருக்கா கேட்டு பாருங்க. புரியுதுங்களா? அதே போல இந்த மாதிரி ரா எழுத்துல பேர் வரும். ரஞ்சித்து, ரமேஷ், இந்த மாதிரி பேர் வரதெல்லாம் வரும். ஓகேங்களா? பா எழுத்துல பாலமுருகன், பாலசுப்ரமணி, இந்த மாதிரி பேரெல்லாம் வரும். அதுவும் இன்னும் துல்லியமாக எடுக்கலாம். இந்த பேரில் இருக்கிறவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பிரபஞ்சம் யாரை எப்போது சந்திக்க வைக்கணும்னு இருக்குதோ அப்போது சந்திக்க வைக்கும். ஓகேங்களா? இன்னாருக்கு இன்னார் நட்பு என்றும் இன்னாருக்கு இன்னார் எதிரி என்றும் படைத்தது நம்ம கிடையாது, பிரபஞ்சம்தான். ஓகேங்களா? நீங்க பாட்டு உங்களுடைய கடமையை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. பின்னாடி வரதையும் பார்க்காதீங்க, முன்னாடி இருக்கிறதையும் கவனிக்காதீங்க. உங்களுக்கு எது மனசுல சரின்னு படுதோ அதை சரியா பண்ணுங்க. அது அடுத்தவங்களை பாதிக்காத பண்ணுங்க. இது மட்டும்தான் ஜோதிடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மற்றவங்களுக்கு முன்னோடியா மட்டும் இருக்கக்கூடாது, வழிகாட்டியாகவும் இருக்கணும். ஓகேங்களா? வழிகாட்டிங்கிறது தான் ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இன்னும் நிறைய நபர்கள் பேசணும் அப்படின்றதுனால என்னுடைய உரையை இற்றோடு சிறப்பு முடிச்சுக்கிறேன். ஸோ இன்னும் இந்த நம்மளுடைய தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு இன்னும் பல்வாங்கு பெறுகிறதுக்கு தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.
நன்றி. இப்போ மணிகண்டன் அவர்களுடைய
அடுத்ததாக தர்மசாஸ்தா குழுவினருக்கு சேவை சிற்பிகள் விருது வழங்கப்படும். முதல்ல தர்மசாஸ்தா நிறுவன தலைவர் ஐயா சாஸ்தா மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. விஜயகுமார் ஐயா, குருஜி ஐயா மேடைக்கு வரவும். தாந்திரிக சக்கரவர்த்தி பிரகாஷ் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக ஐயா கைத்தட்டுங்க. அடுத்ததாக ஐஸ்வர்யம் மஞ்சுளா தேவி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சேவை சிற்பிக்கான விருது வழங்கப்படுகிறது. ஐயா தான். அடுத்ததாக முனுசாமி ஐயா, முனுசாமி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது சேவை சிற்பிகள் விருது வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. தணிகாச்சலம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து பிரபாவதி அவர்களை இப்பொழுது சேவை சிற்பிகள் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. ஐயா தாங்க. அடுத்து விஜயகுமார். விஜயகுமார் அவர்களுக்கு இப்பொழுது விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து புருஷோத்தமன். அதுக்கடுத்து ஜெய் சக்திவேல். புருஷோத்தமன் ஐயாக்கடுத்து சக்திவேல் ஐயா.
புருஷோத்தமன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. ஜெய் சக்திவேல் இருக்காரா? அன்பு பொன்னுசாமி இந்தாங்க. புருஷோத்தமன் சக்திவேல், ஜெய் சக்திவேல் இந்தாங்க. அடுத்து அன்பு பொன்னுசாமி, ஜெய் சக்திவேலுக்கு அடுத்து பொன்னுசாமி, அடுத்து அவ்வளோதான். அன்பு பொன்னுசாமி அவர்களுக்கு இப்பொழுது அடுத்ததாக விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
மகிழ்ச்சி. அடுத்தபடியாக சந்திரன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கொடுத்துடலாம் ரெண்டுத்துக்குமே. மணிமேகலை மேடம் அவர்களுக்கு பார்த்திபன் ஐயா மேடைக்கு வாங்க. இப்பொழுது நம்ம